அவர் நல்லா இருக்காரு டாக்டர். ஓ, என் பிள்ளைக்கு தான்.
என்ன, உன் பையனை எலி மருந்து சாப்பிட்டானா?
இல்ல டாக்டர், அவனுக்கு லூஸ் மோஷன்.
இது யாருமா?
என் மாமியார் டாக்டர்.
சரி, பேர சொல்லு.
சுபா.
சுபாவா? என்னம்மா, பார்க்க ஆம்பளை பையனாட்டம் இருக்கான், பொம்பளை பேரை வச்சிருக்க?
என் பேரு டாக்டர்.
உன் பேரை யாருமா கேட்டா? உன் பையன் பேரை சொல்லு.
சரவணன். வீட்ல நாங்க செல்லமா சரண் சரண் தான் கூப்பிடுவோம்.
நீ எப்படியோ கூப்பிட்டு தொலை. பையன் எப்படி வெளிக்கு போறான்?
கதவு திறந்து வச்சா போதும் டாக்டர், அப்படியே வெளியே ஓடிடுவான். அதனால நாங்க எப்பவுமே கதவை பூட்டியே வச்சிருப்போம்.
ஏம்மா, நீ எப்பவுமே இப்படித்தானா?
இல்ல டாக்டர், வீட்ல நான் சுடிதார் நைட்டி எல்லாம் போடுவேன். வெளியே வந்திருக்கேன், அதனால புடவை கட்டியிருக்கேன்.
ஐயோ ராமா, உன் புருஷன் ஏன் விஷம் குடிச்சான்னு இப்பதாம்மா தெரியுது. பையன் சாப்பிட்டானா?
இல்ல டாக்டர், அதுக்குள்ள அவன் கையை கழுவிட்டேன். இல்ல வாயில எடுத்து ஏதாவது வச்சிருப்பான்.
மா, படுத்தாதம்மா, நானே டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு பாத்துட்டு இருக்கேன். நீ போய் உன் புருஷன் வர சொல்லுமா.
அவரு வெளியே போயிருக்காரு டாக்டர்.
ஏம்மா, நான் சொல்றத கேட்டு கொஞ்சம் கரெக்டா சரியா சொல்றியா?
சரி டாக்டர்.
பையன் வயித்துக்கு ஏதாவது சாப்பிட்டானா?
இல்ல டாக்டர், பால் மட்டும் குடிச்சான்.
பாலை காய்ச்சி குடுத்தியா?
தாய்ப்பால எப்படி டாக்டர் காய்ச்சி கொடுக்க முடியும்?